எல்லோருக்கும் வணக்கம். இறைவன் அருளால் எல்லோரும் இன்புற்று வாழ்வோம். இந்த நன்னாளில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரிகள், சகோதரர்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் செய்த என்னுடைய வாடிக்கையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னும் மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க போவது சித்த யோகம். பொதுவாக யோகம் என்பது நாம் ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்று நினைக்கின்றோம். யோகம் என்பது ஐம்புலனும் அடக்கி அதற்கு தேவையான பயிற்சியை எடுத்து ஒருவன் இறை நிலையை அடைவதே யோகம் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கின்றார்கள். இன்று பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதால் அதே யோகங்கள் ஜோதிடத்துறையில் பல விஷயங்களுக்கு சொல்லப்பட்டு வருகின்றன. இதில் நாம் இந்த யோகங்கள் நமக்கு எவ்வாறு செயல்படுகிறது? இப்பொழுது சித்தயோகம். சித்தயோகம் என்றால் மனம் அலைபாயாமல் நேர்வழிப்படுத்தும் ஒரு செயல். ஒரு வேலையை, ஒரு காரியத்தை அந்த சித்த யோகத்தில் செய்யும் போது அந்த காரியம் தடுமாற்றம் இல்லாமல் நடந்து வெற்றியடையும் என்பதை குறிக்கும். சித்தம் என்பது நிறைவானது என்பது பொருள் என்று அர்த்தம். நிறைவானது, மனநிறைவு பெற்றவர்கள் யார்? சித்தர்கள். இந்த 27 யோகங்களில் இதுவும் ஒன்று. சித்தர்களுக்கு சித்தர் என்ற பெயர் வந்ததற்கு காரணமே சித்தம் தெளிந்து அவர்கள் எல்லாவற்றிலும் பற்றில்லாத நிலைக்கு வரும்போது மனமற்ற நிலைக்கு வந்தவர்கள்தான் ஆதலால் சித்தர்கள் என்று அழைக்கின்றோம். இஞ்சாதகத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல அம்சங்கள் பொதுவாக நாம் இப்பொழுது இந்த 12 ராசிகள், இதில் மேசம் லக்னமாக வைத்துக் கொள்வோம். 12 ராசிகள், 1 2 3, 12 ராசிகள். லக்னம் என்பது ஆயுள் ஆரோக்கியத்தையும், இரண்டாம் பாவம் என்பது தனநிலை, ஒருவர் வாழ்க்கைக்கு தேவையான தனநிலை, மூன்றாம் பாவம் என்பது மனநிலை, நான்காம் பாவம் என்பது ஒரு வீடு.
ஐந்தாம் பாவம் என்பது ஆழ்ந்த அறிவு. ஆறாம் பாவம் என்பது வெற்றி வேலைவாய்ப்பு. 7 மனைவி கணவன். 8 வலிவேதனை இல்லாத வாழ்க்கை. 9 கடவுள் தன்மையை அடைய நினைப்பது. 10 மற்றவர்கள் முன் தனித்துவமாக விளங்குவது. 11 நல்ல நட்பு கொண்ட நண்பர்கள் மற்றும் வெற்றி. 12 பணம் பொன் பொருள் உன் சக்தியை இழக்காமல் இருப்பது. இதுவே வாழ்க்கையின் முக்கிய 12 பாவங்களின் முக்கியமான அம்சங்கள். இதை 12 பாவங்களில் நமக்கு எது முழுமையாக கிடைக்கின்றது, அதையே நாம் யோகம் என்று கூறுகின்றோம். சித்தம் என்பது மனம், புத்தி. இதை எவன் சரியாக வைத்துக் கொள்கின்றானோ மேலே குறிப்பிட்ட அனைத்தையும் நாம் அடைய முடியும். மனம் என்றாலே சந்திரன். அந்த சந்திரன் எந்த பிறக்கும் போது என்ன தசா புத்தி அந்தரத்தில் பிறக்கின்றானோ அந்த ஜாதகர் அந்த சந்திரனின் நிலையை வைத்துதான் நாம் அவன் மனம் செயல்படும், அதற்கேற்றாற்போல் எல்லாம் அமையும். அந்த மனதை ஆட்டி வைக்கும் சந்திரனின் நிலையை நாம் பிறக்கும்போது அறிந்து நாம் வாழ்க்கையை நிர்ணயம் செய்கின்றோம், வழி நடத்துகின்றோம். அந்த வகையில் பொதுவாக மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இதில் இந்த மனம், புத்தி, அகங்காரம் இந்த மூன்றையும் ஒன்று சேர ஒருநிலைப்படுத்துவது. மனம் சொல்வதை அவன் நாம் கேட்காமல் நாம் சொல்வதை மனம் கேட்கும். அந்த நிலைக்கு தள்ளப்படுவது அதுவே சித்தம். அதைத்தான் சித்தர்கள் நாம் என்று கூறுகின்றோம். ஆகவே இந்த மனம், நினைவுகள், புத்தி என்பது நன்மை தீமை ஆராய்ந்து செய்யக்கூடியது புத்தி என்பது. அகங்காரம் என்பது நான் என்று சொல். இந்த நான் என்ற ஒன்று இல்லாமல் இருந்தாலே கர்மாவை குறைக்கும் ஆற்றல் ஒரு மனிதனுக்கு தானாக வந்துவிடும். கர்மாவின் ஆரம்பமே நான். ஒரு குழந்தை எனக்கு தோசை வேண்டாம் இட்லி வேண்டும் என்று கூறும் போதே அங்கே அந்த குழந்தை கர்மா ஆரம்பித்து விடுகிறது. ஆதலால் இந்த மூன்றின் நிலை தொகுப்பு தான் சித்தம். அந்த சித்தம் என்ற ஒன்றை நாம் அடையும் தன்மையை சித்த யோகம் என்று கூறுகின்றோம். நம் வாழ்க்கையில் செய்யும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் நாம் மனம் ஒருநிலைப்பாடோடு செய்யக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவதுதான் சித்த யோகம். ஆகவே ஒவ்வொரு யோகங்களும் நம் பெரியோர்களால் சொல்லி வைக்கப்பட்ட அனைத்தும் நம் வாழ்க்கைக்கு சிறப்பான முறையில் நடைபெற செய்கிறது.
சரி, சித்த யோகத்தில் தான் நாம் திருமணம் செய்கின்றோம். ஏன் பிரச்சனைகள் வருகிறது? அந்த திருமணம் நடக்கும் நேரத்தில் அந்த யோகம் அந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு சரியான மனநிலையை கொடுத்து அந்த நேரம் அவனுக்கு உதவுகின்றது. அது ஒருவருடைய ஜாதகத்தில் அவருடைய லக்னத்திற்கு எத்தனாவது லக்னமோ 1, 3, 5, 7, 9, 11வது லக்னம் அமையும்படி அவர்களுக்கு நாம் அந்த காரியங்களை செய்யும்போது அவர்களுக்கு மனம் தடுமாற்றம் இல்லாமல், செய்யும் காரியங்கள் தோல்வி இல்லாமல், எந்த இடர்பாடுகளும் இல்லாமல் நடக்கக்கூடியதையே சித்தயோகம் என்று கூறுவோம் நண்பர்களே. நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாம் எனக்கு இறைவன் கொடுத்த அறிவை வைத்து எந்த அளவிற்கு எல்லோருக்கும் நான் இந்த மற்ற விஷயங்களை பகிர்ந்து கொள்ள முடியும் என்பதை அந்த கடவுளே எனக்கு அந்த ஆற்றலை தரட்டும். எல்லோரும் நன்றாக இருப்போம். நன்றி, வணக்கம்.